எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் வினாவிடை பகுதியில் வந்து பிறமொழி சொற்களை நீக்குதல் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். group 4 group 1 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து பிறமொழி சொற்கள் நீக்குதல் பற்றி உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அனுமதி அப்படிங்கிறது பிறமொழி, அதுக்கு தமிழ் மொழி என்னன்னு கொடுத்துருக்கோம். அனுமதி அப்படிங்கிறது இசைவு. அபிப்பிராயம் கருத்து. அசல் அப்படிங்கிறது முதல். அதிகாரி அலுவலர். அபிஷேகம் நீராட்டு. அடுத்து அபிமானம் பற்று. அந்நியர் அப்படின்னா அயலார். அதிகாரி அப்படின்னா அலுவலர். அபாண்டம் வீண் பழிக்கூற்று. அபாண்டம் அப்படின்னா வீண் பழிக்கூற்று. அர்த்தம் அப்படின்னா பொருள். அற்புதம் அப்படிங்கிறது அழகு. அற்புதம் அப்படின்னா அழகு. ஆனந்தம் அப்படின்னா உவகை மகிழ்ச்சி. ஆனந்தம் அப்படின்னா உவகை மகிழ்ச்சி. ஆலயம் அப்படிங்கிறது கோயில். ஆலயம் கோயில். அடுத்து ஆஸ்தி கோயில். ஆயுசு அப்படின்னா வாழ்நாள். ஆராதனை அப்படிங்கிறது வழிபாடு. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர். அங்கத்தினர் அப்படிங்கிறது உறுப்பினர். அதிர்ஷ்டம் அப்படின்னா நற்பேறு. இன்னொன்று அதிர்ஷ்டம் அப்படின்னா நல்ஊழ். அடுத்து அபூர்வம் அப்படின்னா புதுமை. அபூர்வம் புதுமை. அதிபர் வந்து தலைவர். அடுத்து அபிஷேகம் அப்படிங்கிறது முழுக்கு. அபிஷேகம் அப்படின்னா முழுக்கு. இன்னொன்று அபிஷேகம் அப்படின்னா நன்னீராட்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அலமாரி அப்படிங்கிறது அடுக்கம். இன்னொன்று அலமாரின்னா நெடும் பேழை அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அலமாரி அப்படிங்கிறது அடுக்கம். இன்னொரு பேர் வந்து நெடும்பேழை தமிழ் மொழியில். அடுத்து அட்டவணை அப்படின்னா குறிப்பு பட்டியல். அட்டவணை குறிப்பு பட்டியல். அகங்காரம் வந்து செருக்கு. அடுத்து அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை. அலங்காரம்னா ஒப்பனை. ஆபத்து அப்படிங்கிறது இடர். ஆபத்து அப்படின்னா இடர். அடுத்து ஆகாசம்னா ஆகாயம். ஆரம்பம் அப்படிங்கிறது தொடக்கம். ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம். ஆதவன் அப்படின்னா ஞாயிறு. ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து. அடுத்து ஆச்சரியம் அப்படின்னா வியப்பு. அடுத்து லாகா அப்படின்னா துறை. அடுத்த பிறமொழி சொல் வந்து இம்சை அப்படிங்கிறது துன்பம். இருதயம் அப்படின்னா நெஞ்சகம்.
லாபம் அப்படின்னா வருவாய். லாக்கா அப்படின்னா துறை. இஷ்டம் அப்படிங்கிறது விருப்பம். இஷ்டம் அப்படிங்கிற இன்னொரு தமிழ் மொழி வந்து ஆர்வம், அவா. இஷ்டம் வந்து விருப்பம், ஆர்வம், அவா. அடுத்து உயில் அப்படிங்கிறது இறுதி முறி. உயில்னா இறுதி முறி. அடுத்து உபயோகம் அப்படிங்கிறது பயன். அடுத்து ஈசன் அப்படிங்கிறது இறைவன். ஈசன் அப்படின்னா இறைவன். அடுத்து உபயம் அப்படிங்கிறது திருப்பணியாளர். உபயம் அப்படின்னா திருப்பணியாளர். உபயம் வந்து கொடை. உத்தியோகம் அப்படின்னா பணி. உத்தரவு அப்படிங்கிறது ஆணை. உத்தரவுனா ஆணை. அடுத்து உற்பத்தி அப்படிங்கிறது ஆக்கம். இன்னொன்று உற்பத்தி அப்படின்னா படைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உற்பத்தி வந்து விளைச்சல். அடுத்து உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். உத்தியோசர் அப்படின்னா அலுவலர். உச்சரித்தான் அப்படிங்கிறது ஒலித்தான். உஷார் அப்படின்னா எச்சரிக்கை. அடுத்து ஐதீகம் அப்படிங்கிறது உலக வழக்கு. ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. அடுத்து உஷாருங்கிறது எச்சரிக்கை. யதார்த்தம் அப்படிங்கிறது இயல்பு. யதார்த்தம் அப்படின்னா இயல்பு. அடுத்து கர்ப்பம் அப்படின்னா கரு. கர்ப்பம்னா கரு. அடுத்து கர்மம் அப்படின்னா கடமை. அடுத்து கச்சேரி அப்படின்னா அரங்கம். கச்சேரி அப்படிங்கிறது அரங்கம். அடுத்து கட்கநேத்திரி அப்படின்னா வாழ்நெடுங்கண்ணி. கட்கநேத்திரினா வாழ்நெடுங்கண்ணி. கஜானா அப்படிங்கிறது கருவூலம். கஜானா அப்படின்னா கருவூலம். கர்வம் அப்படின்னா செருக்கு. கர்வம் அப்படின்னா என்னென்னா செருக்கு. காகிதம்னா தாள். அடுத்து கிராம்பு அப்படிங்கிறது லவங்கம். கில்லாடி அப்படின்னா கொடியோன். கில்லாடினா கொடியோன். கிரீடம் அப்படிங்கிறது மணிமுடி. அடுத்து கிராமம் அப்படின்னா சிற்றூர். கிராமம்னா சிற்றூர். அடுத்து குபேரன் அப்படிங்கிறது பெருஞ்செல்வன். குபேரன்னா பெருஞ்செல்வன். நாளைக்கு நம்ம வந்து வேற்றுமொழி அதில் உள்ள தமிழ் மொழியை வந்து நம்ம நாளைக்கும் கண்டினியூவாக பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல வீடியோவில் தமிழ் வினா விடையில் சந்திக்கிறேன். நன்றி.